அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சுவலை ஜெயமூர்த்தி என்பவருக்கு munnur அஹ், திண்டிவனம் வந்து போது நம்ம ஏரியா பக்கத்தில் தான், பாண்டிச்சேரி பக்கத்தில் தான். அஹ், என்ன அப்படின்னா அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, நாற்பது எம்எம் திக்னஸ், ஆனால் ரஃப்பாக வேணும், வலை வந்து கல்லுலாம் இருக்குது நம்ம ஏரியாவில், கொஞ்சம் கரடமுரடாக இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வலை கேட்டிருந்தாப்புல. வலை பொறுத்த வரைக்கும் இந்த நாற்பது எம்எம் திக்னஸில் ரெண்டு விரல் போகிற மாதிரி வலை வந்து பெரிய பெரிய மீன்கள், அதாவது கட்லா, ரோகு, மிருகால்லாம் வருது இல்லையா, பெருசு பெருசாக அந்த மாதிரி வெள்ளம் வரும்போது பயன்படுத்த மாதிரி. அப்போ இந்த வலை பயன்படுத்தினா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ சீக்கிரமாக காசுமே அந்த வாங்குற காசை வந்து வலை போட்டு வ- வலைக்கு வாங்குறோம் இல்லையா காசு, அது வந்து நம்ம சம்பாரிச்சிடலாம். பட் ஆனால் தண்ணியில் நின்னதுக்கப்புறம் பெரிய பெரிய மீன் இருக்கிற இடத்துல இந்த வலையை பயன்படுத்தலாம். ஜிலேபிலேருந்து எல்லாமே பிடிக்கலாம். ஆனால் சீசனில் என்னென்னா பெரிய மீன் கிடைக்காத போது நைஸ் வலை இருந்ததுன்னா ஜிலேபிலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நைஸ் வலையை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு பேட்ச் போட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேட்ச் இந்த ரஃப்பு போடுறோம். அந்த மாதிரி கேட்டு நிறைய பேர் வாங்குறாங்க. லோக்கலில் இருக்கவங்க படிச்சிருக்கவங்க கேட்டு வாங்குறாங்க. ஆனால் இந்த சைஸில் பெரிய சைஸில் ரெண்டரை உள்கயிறு போட்டு எல்லாமே முறுக்கயிறு தான் எல்லாம் போட்டு இது கொடுக்கும்பொழுது வலை வந்து அஹ், கொஞ்சம் நாள் பட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நாற்பது எம்எம் அப்படின்றதுனால அஹ், மீன்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் உடைக்காது. வலையுமே போட்டு இழுக்கலாம். வலை வந்து நாலு எழுநூறு இருக்கும். வெயிட் வந்து வந்து அஞ்சு கிலோ நிகராக இருக்கும். பார்த்தா உங்களுக்கு தெரியும். அஹ், ரெண்டு அஞ்சு கிராமுக்கு ஒரு பத்து கிராம் போட்டு கொடுக்குறோம். ஸோ அது வந்து ஒவ்வொரு பீப்புள் எப்படி வேணுன்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வெயிட் ஆட் பண்ணுறது. சுற்ற உள்கயிறு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் வரும், பதினஞ்சு உட்கயிறு. சிலவங்க வந்து ஏழு மணி தள்ளி கட்டுறாங்க, நம்மளுக்கு வந்து எட்டு மணி தள்ளி கட்டுறோம். கட்டவரல் சைஸில் ஒம்பது மணி தள்ளி கட்டுறோம். அதுவுமே வந்து நம்ம வலைக்கேற்ற போல தான். இது வந்து எழுபத்தி ஏழு அடி சுற்றளவு வரக்கூடியது. கைக்கு வலை முறுக்கு ஒரு பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ரெண்டரை ரெண்டரை அஞ்சு போட்டிருக்கும் கயிறு. இதோட பெருசு போடலாம். ஸோ விருப்பப்படுறவங்க மட்டும் தான் நம்ம கொடுக்கும். இது வந்து நார்மலாக நம்ம சேல்ஸ் பண்ணும்போது இப்படி கொடுத்துருக்குது. ஆஹ் கூட என்ன கேட்டார்னா, சார் எனக்கு வந்து ஒரு மீன் பை வேணும்னு கேட்டார். இதுவுமே நம்ம சேல்ஸ் கொடுக்குறோம், கொஞ்சம் டைம் இல்லாதனால நம்ம அதிகம் கொடுக்கறது இல்லை. ஒரு டைம் அப்படியே கேட்கும்பொழுது பண்ணி கொடுத்துருது. இது வந்து பத்து கிலோவுக்கு மேலே மீன்கள் வந்து தாங்கக்கூடிய சக்தி உண்டு அந்த பைக்கு. ஆஹ் இந்த பையுமே கூட ஆட் பண்ணுறோம். ஸோ நம்ம பையில் இந்த தக்கை வந்து போடுறது வந்து அவசியமாக போட்டுட்ருக்கோம், ஒரு இனோவேட்டிவாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம் பழைய பதிவில். ஸோ இது ஏன்னா பை உள்ளகளை தண்ணியில் மூழ்கிடுச்சுன்னா தக்கையை வச்சு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக ஸோ நம்ம வந்து மேக் பண்ணிட்டு இருக்கோம். இதை பார்த்து நிறைய பேர் இப்போ பண்ணுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஐயாவுக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். முடிஞ்சால் நீங்களும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீர்நிலைகளை பாதுகாத்துக்குங்க, ஆனால் எங்கள் நீர்நிலை அப்படின்ட்டு உறவு கொண்டாடாதீங்க. நிறைய பேர் வந்து அவங்க ஏரியா எங்கே மீன் பிடிச்சி வருமானம் பார்க்கறதுக்கு நிறைய பீப்புள் போகிறாங்க. இதுதான் வாழ்வாதாரம்ன்ட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து எங்கள் ஊரில் வந்து மீன் பிடிக்காதீங்க அப்படிலாம் சொல்லி ரொம்ப உதாசீனம் பண்ணுவாங்க. ஏன்னா யா யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொல்லுவாங்க. எல்லா ஊரும் நம்ம ஊர் தான். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் வாழ்வாதாரத்துக்கு இதை இதை நம்பி பழப்பு நடத்துகிறவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் நடட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.